இந்திய அணி இருபதாம் தேதி முதல் டெஸ்ட்டை வந்து இங்கிலாந்துக்கு எதிராக ஆட இருக்கு. முதல் முறையாக பார்த்தீங்கன்னா கோலியும் ரோஹித் இல்லாமல் வந்து எதிர்கொள்ள இருக்காங்க. நம்மளுக்கும் பார்க்க கடுப்பாக தான் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சிங்கத்தோட குகையிலே போயிட்டு நீங்கள் ஆடுறீங்கன்னு சொல்லிட்டு தினேஷ் கார்த்திக் கூட சொல்லியிருக்காரு. இந்தியாவுக்கு இருக்க சவால்கள்லாம் என்னென்ன, இங்கிலாந்து இந்த சீரீஸ் ஜெயிச்சிருவாங்களா? நிறைய பேர் என்ன சொல்லிட்டு இருக்காங்களா, இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக தோத்து போயிடும், இங்கிலாந்து வந்து ஈஸியாக அடிச்சு போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ணால் பார்க்குறீங்க. நிறைய பேர் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஒரு சில ஹேட்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அதாவது ஒரு மாதிரி பரப்பிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு கோலி அண்டு ரோஹித்தோட ஆதரவாளர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுமே வந்து ஈஸியாக வந்து ஜெயிச்சிரும் இங்கிலாந்து அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி, அதுக்குள்ளலாம் போக விரும்பல. இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா இந்திய அணி வந்து பொட்டன்ஷியல் உள்ள கேப்டன் வந்து யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பொட்டன்ஷியலாக இருக்கிறது வந்து கில்லு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையில் கொடுத்துருக்காங்க. அதான் அவர் தான் வழி நடத்த இருக்காரு. பூம்ரா ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல ஆட மாட்டாரு அப்படின்ற ஒரு நியூஸ்களுமே வந்து பரவிட்டு இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் ஆடலை அப்படின்னு இன்னும் கொஞ்சம் டஃப் ஆயிரும். என்னை பொறுத்த வரைக்கும் அவர் ஆடி தான் ஆகணும். ரெண்டு மேட்ச் ஆடிட்டு எடுத்தோடனே அவர் கொஞ்சம் செட் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாரு அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது அப்படின்னு தான் எனக்கு பர்சனலாகவே தோணுது. என்னை பொறுத்த வரைக்கும் ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா இரநூத்தி அஞ்சு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கிரவுண்டில் வந்து அடிச்சாருன்னா, அது மட்டும் இல்லாமல் டாஸை ஜெயிச்சோன்னே வந்து நான் பவுல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாகவே ஜெயிச்சிடலாம். ஏன்னா டே ஒன்று, டே டூ, டே த்ரீயை விட அப்படியே போகும்போது பார்த்தீங்கன்னா நல்லாவே பார்த்தீங்கன்னா பேட்டிங்க்கு வந்து நல்லாவே இருக்கும். எடுத்தோன்னே இவங்க பவுல் பண்ணுறாங்க அப்படின்னா சூப்பராகவே இருக்கும். அழகாக நம்மளோட ஃபாஸ்ட் பவுலர்ஸ்லாம் வச்சு நொறுக்கி விட்டு ஒரு இரநூத்தம்பது முந்நூறுக்குள்ளே சுட்டிட்டோம் அப்படின்னா நம்ம அடுத்து ஆட ஆரம்பிச்சு ஒரு முந்நூற்றம்பது அடிச்சுட்டு அப்புறம் வந்து ஒரு டார்கெட்டோட செட் பண்ணி போனால் கண்டிப்பாகவே ஜெயிச்சிடலாம். ஏன்னா சவுத் ஆஃப்ரிக்கா அப்படி தான் ஜெயிச்சாங்க. அதே மாதிரி அந்த ஃபார்மில் வந்து இவங்களுக்கும் உதவும் அப்படின்னே சொல்லலாம். இங்கிலாந்து ஆல்ரெடி சீரியஸ் போனதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா ரோஹித் தலைமையில் வந்து நிறைய வாஷப்லாம் ஆச்சு. அதை வந்து இது பண்ணும், இவங்களை மூலியமா அப்படியாச்சு, இவங்க சின்ன பிள்ளைங்களை வச்சு நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கம்பீர் மாமா வந்து ஒரு செய்கையில் இறங்குறாரு. எங்க மாமா இருக்காரு, எங்க ஹர்ஷித் ராணாவை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா இதா போடுறேன் ஃபிளைட்டை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அழகா கொண்டு வந்து இறக்கி விட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பிளேயிங் லெவனை கூட அவர் வச்சிருப்பாங்க, எந்த ஒரு இதுவுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இந்திய அணி பார்த்தீங்கன்னா டஃப் ஃபைட் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா யாருக்குமே ஜடேஜா ஒரு சில பிளேயருக்கு தான், பூம்ரா ஒரு சில பிளேயர்ஸ்க்கு தான் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. மற்ற எல்லாமே யங் பிள்ளைங்களோட போய் பார்த்தீங்கன்னா இறங்குறாங்க. அந்த சைடு அப்படியே பார்த்தோம் அப்படின்னா நம்மளை கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வந்து அங்கே கொஞ்சம் வீக்காக இருக்க மாதிரி இருக்குது. அதை வச்சே அடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த சீரியஸை வந்து இந்தியா ஜெயிக்கணும், ஜெயிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. நீங்களே பேட்டிங் லைனை பார்க்கும்போது கேலு பண்ட்டும் வந்து இதில் டெஸ்ட்டில் செம்ம ஃபார்மு, கருண் நாயர் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சே ஆகணும்டா அப்படின்ற மாதிரி, சாய் சுதர்சன் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பேட்டிங் லைனப் வந்து சாலிடாக சூப்பராகவே இருக்குது. அப்படியே கட் பண்ணோம் அப்படின்னா பவுலிங்குமே பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சர்துல் தாகூர் இப்போ வந்து இந்த மேட்ச்சில் ப்ராக்டிஸ் மேட்ச்சில் கூட ஹண்ட்ரட் போடுறாரு. நிதிஷ்குமார் ரெட்டி இருக்காரு, அவரும் வந்து பவுலிங்கும் பண்ணுவார், பார்த்தீங்கன்னா பேட்டிங் ஆடுவார். அந்த மாதிரி ஹர்ஷ்தீப் சிங் இருக்காரு, இப்போ ஹர்ஷத் ராணாவே இறக்கியிருக்காங்க.
சாம்பியன்ஸ் டிராஃபிலே வந்து ஆட வச்சுட்டு உட்கார வச்சிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது பேட்டிங்கும் நல்லா இருக்கு, பவுலிங் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கு. சொல்லவே தேவையில்ல, வந்து ஜடேஜாலாம் சூப்பராக பண்ணுவார். இந்த இடத்துல நான் யாரை மிஸ் பண்ணுறேன்னு கேட்டேன்னா, ஆஷானா மேலே எவ்வளோதான் ஹேர்ட் இருந்தாலுமே இந்த மாதிரி ஃபாரின் வரும்போது அஞ்சு அஞ்சு விக்கெட்னா கொத்து கொத்தா எடுத்து கொடுப்பாப்ல. அவரையும் கையை பிடிச்சி பார்த்தீங்கன்னா கையெழுத்து போட வச்சதுன்னு சொல்லிட்டு ஒரு பேச்சுக்கள் போயிட்டு இருக்கு. அதனால அந்த மூணு பேர் இல்லாதது ரொம்பவே வருத்தமாக இருக்கு. ரோஹித் அண்ட் கோலி, ஆஷனா மூணு பேர் இருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட பார்க்கறதுக்கு நல்லா இருந்திருக்கும். ஒரு ஃபேர்வெல் கொண்டாடிட்டாச்சும் விட்டுருக்கலாமேடா அப்படின்ற மாதிரி தான் அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இங்கிலாந்தோட ஸ்குவாட் வந்து இப்படி தான் இருக்கும் அப்படின்றத வந்து நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். பென் ஸ்டோக் இருக்காரு, அப்புறமேட்டு பென் கெட்டாக், ஜோ ரூட்டு, ஜேக்கப் பெத்தல் ஒரு குரூசியலான இன்னிங்ஸ் ஆடுவார் அப்படின்னு சொல்லி நம்ம கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அப்புறம் ஹாரி ப்ரூக்கு, சாம் குக்கு நம்ம பேர் உள்ளவர், அப்புறம் ஜோஸ் டங்கு, அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஸ்மித் இருக்காரு, ஜேமி ஸ்மித்து, சோய் பசீர் இருக்காரு, பசீர் வெட்டுறான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வெட்டிடுவார் போல இருக்கு. அப்புறம் பிரைடன் கார்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஜூட்டாக இருப்பார். என்னை பொறுத்த வரைக்கும் அவர் நல்லாவே யூஸ் பண்ணால் நல்லாவே பர்ஃபார்ம் தான் பண்ணிட்டு இருக்காரு. அப்புறம் சாக் கிரேசி இருக்காரு, அப்புறம் ஷீக் ஓக்ஸ் பார்த்தீங்கன்னா இருக்காரு, ஓக்ஸ் இருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாகவே ஒரு குரூசியலான இன்னிங்ஸ் வந்து ஆடி கொடுப்பாரு. ஏன்னா வந்து இவங்களை பொறுத்த வரைக்கும் பவுலிங்கும் நல்லா பண்ணுவாங்க. பேட்டிங் பொறுத்தளவு நான் டெஸ்ட்டை பொறுத்தளவு நான் வந்து பவுலர் நான் ரொம்பவே நம்புவேன். ஏன்னா பேட்டிங் ஆடுறவங்க கூட பார்த்தீங்கன்னா நின்றுவாங்க. இந்த கடைசியில் வராங்களா பவுலர் எட்டு ஒம்போதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சூப்பராகவே ஆடி கொடுப்பாங்க, எந்த டீமாக இருந்தாலும் சரி அப்படின்னே சொல்லலாம். இப்போ சர்துல் தாக்கரா இருக்கட்டும், கடைசியில் வந்து நான் புவி எல்லாம் முன்னாடி மேட்ச்லாம் பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து நின்றுட்டு இருப்பாரு. இப்போ பூம்ரா பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ரன் அடிச்சு கொடுத்துட்டு இருப்பாரு. அதே மாதிரி இந்தியாலே அடிக்கலாம், அதே மாதிரி இங்கிலாந்துலேயே பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து குரூசியல் இன்னிங்ஸ் கூட ஆடி கொடுக்கலாம் அப்படின்னே சொல்லலாம். அப்படியே நம்ம வந்து இந்தியாவோட ஸ்குவாடு போனோம் அப்படின்னா அது செக்க கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி முப்பது பேர் அவ்வளோ பேர் இருக்காங்க. அவ்வளோ பேர் ஆடுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அபிமன்யு ஈஸ்வர் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க பிளேயர்ஸ் எல்லாம் இருக்காங்கன்னா எல்லாருமே ஆடுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு என்னை பொறுத்தவரைக்கும் குறைவு அப்படின்னே சொல்லலாம். நான் என்னோட ஸ்குவாடை சொல்கிறேன், இதில் வந்து மாற்று கருத்து இருக்கலாம், மாறுதலும் கூட இருக்கலாம். உங்களோட ஸ்குவாடையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். கில்லு உங்களுக்கு கேப்டனு, ஜெய்ஸ்வாலு, அப்புறமேட்டு சாய் கிஷோர், அப்புறமேட்டு கே எல் ராகுல், கருண் நாயர், பண்ட்டு, ஜடேஜா, நிதிஷ்குமார் ரெட்டி. சில பேர் இருக்க மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் அவரை வச்சுக்கலாம், டெஸ்ட்டில் அவர் நல்லா பண்ணுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்குமே இருக்குது. அப்புறமேட்டு அப்சல்யூட்லி பூம்ரா, பிரசித் கிருஷ்ணா, சிராஜா இல்லாட்டி பார்த்தீங்கன்னா சர்துல் தாகரான்னு வரும்போது பார்த்தீங்கன்னா சர்துல் தாகரை கொண்டு போகலாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு பர்சனலாகவே தோணுது. ஏன்னா அவர் பேட்டிங்கும் நல்லா பண்ணுவார், பவுலிங் பண்ணுவார். ஒரு சில பேர் வந்து ஹர்ஷித் ராணாவை தான் ஆட வைப்பாங்க, பாருங்க வேற மாதிரி போகும்னு சொல்லிட்டு. இது என்னோட பிளேயிங், நான் பார்த்த வரைக்கும் நிறைய இதை அனலைஸ் பண்ணி இந்த பிளேயிங்களோட போனால் நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. நீங்களே பாருங்களேன், பேட்டிங்கை பொறுத்தளவு வந்து கருண் நாயரும் ஃபயர் ஆகணும்னு இருப்பார், கே எல் ராகுல் செம்ம ஃபயரில் இருக்கார், பண்ட்டும் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஐபிஎல் நல்லா கடைசியில் நல்லா பண்ணிட்டு தான் டெஸ்ட் போகிற, டெஸ்ட்டில் நிறைய மேட்ச் நல்லாவும் பண்ணியிருக்காரு. சாய் பார்த்தீங்கன்னா ப்ரைம் ஃபார்மில் பார்த்தீங்கன்னா போகிறாரு. கில்லுக்கு அடிச்சே ஆகணும், நம்ம கேப்டன்சியில் நான் போட்டு பொழக்கணும், நம்மளை என்ன மாதிரி கத்து குட்டியாக அடிச்சுட்டு வரண்டா அப்படின்னு சொல்லிட்டு அவருமே ஃபயரில் இருப்பார். அதெல்லாம் எல்லாரும் யங் பிள்ளைங்க எல்லாமே பவராகவே இருப்பாங்க. பவுலிங் சொல்லவே தேவையில்ல, குல்தீப் ஆல்ரெடி இல்லாத குறைய பார்த்தீங்கன்னா ஜடேஜா வந்து நல்லாவே போட்டு கொடுத்துருவாரு, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அதனால வந்து பேட்டிங் அண்ட் பவுலிங் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் சூப்பராகவே இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு பர்சனலாகவே தோணுது. பிளேயிங் லெவலில் குல்தீப் எடுத்து அங்கே வந்து ஸ்பின்னர்ஸ்க்கு வந்து அதிகமாக வேலை இருக்காது. ஒரு மூணு நாள் நாலு நாள் போன பிறகு தான் ஸ்பின்னர்ஸ் வேலை இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் டெஸ்டெல்லாம் இப்போல்லாம் அஞ்சு நாள்லாம் போகவே மாட்டேங்குது. மூணு நாள் ரெண்டரை நாள் அதிலே பார்த்தீங்கன்னா சோழியை முடிச்சு விட்டு போயிடுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். வந்து தினேஷ் கார்த்திக் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது ஜாம்பவான் பிளேயர்களே பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டு வந்து ரொம்ப திக்கு முக்காடி வந்து புலம்பிட்டு இருக்காங்க, நீங்கள் போயிட்டு என்ன பண்ண போறீங்க, சிங்கத்தோட குகையிலே போயிட்டு விளையாட போறீங்களா அப்படின்ற மாதிரி அவர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நான் சொன்ன மாதிரி ரோஹித் அண்டு கோலியோட ஃபேன்ஸ் எல்லாம் அவங்களோட வருத்தங்களை தான் தெரிவிக்கிறாங்க. அவங்க இல்லாமல் ஒரு மேட்ச் எப்படிங்க அப்படின்ற மாதிரி, இந்த டீமை வச்சு நீங்கள் ஜெயிச்சிருவீங்களா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் அப்படியே ஒதுக்கி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் தப்பு என்ன அப்படின்னா, இவங்க ரெண்டு பேருக்கும் அஸ்வினையும் சேர்த்துப்போம், அவங்க மூணு பேருக்கும் ஒரு இந்த சீரியஸில் வந்து ஒரு ஃபஸ்ட்டு டெஸ்ட்லேயோ செகண்ட் டெஸ்ட்லேயோ அவங்களுக்கு ஒரு இது பண்ணி நீங்கள் ரிட்டையர் ஆகணும்னு இருக்கீங்களா, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணி கண்டிப்பாக அவங்கள்ட்ட கன்சிடர் பண்ணியிருப்பாங்க. ஒரு ஃபேர்வெல் மாதிரி உங்களுக்கு வைக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒன்று செலக்ட் பண்ணி ஒரு சூப்பராகவே பண்ணிட்டு முடிச்சிருந்தாங்க அப்படின்னா இன்னுமே நல்லாயிருக்கும். அந்த சீரியஸ் அவங்க தோக்குறாங்க ஜெயிக்கிறாங்க அதெல்லாம் அடுத்த விஷயம். ரோஹித் வந்து டெஸ்ட்டில் ஃபார்ம் இல்லை, கோலி டெஸ்ட்டில் ஃபார்ம் இல்லை அப்படின்னு இருந்தாலுமே கூட இப்போ இவ்வளோ நாள் இந்த ஜாம்பவான்கள் நம்ம டீமுக்காண்டி வந்து சூப்பராகவே உழைச்சிருக்காங்க, இவங்களுக்கு ஒரு ஃபேர்வெல் வச்சு முடிச்சு விட்றோமேன்னு சொல்லிட்டு அந்த காலை வந்து அவங்க எடுத்து வந்திருக்கலாம். அது பண்ணாதான் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸுக்கு வந்து ரொம்பவே ஹர்ட்டாக இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி ஒரு விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லிட்டு இருக்காங்க, நீங்கள் இது வாஷ் அவுட் ஆயிரும் அப்படின்ற மாதிரி. அதனால் அந்த ஹர்ட்டெல்லாம் தள்ளி வச்சுட்டு இந்தியா நம்ம டீம் போயிருச்சு, ஃப்யூச்சர் நோக்கி யோசித்தோம் அப்படின்னா இது வந்து நடந்து தான் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இன்னொன்று ஒன்று யோசிங்க. இந்த டெஸ்ட்டுக்கே இப்படி சொல்கிறீங்க, அடுத்த வருஷம் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பெல்லாம் வரப்போகுது, அதெல்லாம் நீங்கள் யாரை நீங்கள் எடுப்பீங்க நீங்கள் சொல்லிட்டு பாருங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா சாய் சுதர்சன், இங்கிட்டு பார்த்தீங்கன்னா சூரியவன்சி எடுக்கணுங்கிறாங்க, இங்கிட்டு பார்த்தா பார்த்தீங்கன்னா அபியை எடுக்கணும் அப்படிங்கிறாங்க, அபிஷேக் சர்மா. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் ஒரு மூணு பேர் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இது மாதிரி லட்சக்கணக்கான பிளேயர் மாதிரி ஒரு டீமுக்குன்னு அஞ்சு பிளேயர் மூணு பிளேயர் அந்த மாதிரி இருக்காங்க. ஒரு ஸ்டேட்டுக்கே அஞ்சு பிளேயர் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து பதினோரு பேரை நீங்கள் வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கு யார் எடுப்பீங்க? இதுலேயே வந்து ரோஹித் சர்மா உள்ள விராட் கோலியும் இல்லை, இவங்கெல்லாம் இன்டர்நேஷ்னலில் வந்து ரிட்டையர் ஆகிட்டாங்க டி டுவெண்ட்டியில். அப்படி இருக்கும்போது யாரோட தலைமையில், ஸ்கை தலைமையில் போவீங்களா இல்லை இவர் கில் தலைமையில் போவீங்களா, என்ன பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்குவாடை வந்து நிரப்ப முடியும் அப்படின்ற மிகப்பெரிய ஒரு டாஸ்க் இருக்குது. இதில் நிறையா பேர் பார்த்தீங்கன்னா கௌதம் மாம்ஸ் கம கையில் தான் இருக்குது, அவரோட தான், அவர் எடுத்துகிட்டு போகிற ஸ்குவாடு தான். சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் நம்ம பார்த்துட்டோம், அதனால் எந்த ஒரு இதுவுமே இல்லை, அவரோட காலில் தான் எடுத்துகிட்டு போவார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. என்னைய பொறுத்த வரைக்கும் இந்தியா அது வந்து ஈஸியாக ஜெயிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா ஃபாஸ்ட் பவுலிங் நல்லாவே இருக்குது இந்தியாவை பொறுத்தளவு, பேட்டிங் லைனப்பும் நல்லாவே இருக்குது. அது மாதிரி இங்கிலாந்தும் நல்லா தான் இருக்குது, இருந்தாலுமே இங்கே கொஞ்சம் அதிகமாக இருக்குது, எங்கள் பிள்ளைங்க கலக்குவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையாகவே இருக்குது. சோக்காகாமல் இருந்தால் சரி அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் என்ன ஸ்குவாடோட இந்தியா போவாங்கன்னு நினைக்கிறீங்க? இங்கிலாண்டோட ஸ்குவாடு என்னவா இருக்கும்? யார் ஜெயிக்க வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது? எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.